வணக்கம், Spr Anand மீடியாலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி தலைப்பு பார்த்திங்கன்னா விசாரணை. ஒரு விசாரணைன்றது வந்து ஒரு குற்றம் சுமத்தப்பட்டவரை வந்து அதை வந்து நிரூபிக்கிறதுக்கு அது வந்து கையாளுகின்ற முறை தான். பல்வேறு விதமான கேள்விகளை அவங்க முன்னாடி வச்சு அது வந்து என்ன மெய்த்தன்மைன்றதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு யுக்தி. ஆனால் எந்த ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு அப்பாவி அவங்க வந்து ஒருத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் அந்த விசாரணை வளையத்துக்கு வராங்கன்னும் போது ரொம்ப அறிவு ஜீவியாக நினச்சி, ரொம்ப ரொம்ப அதிபுத்திசாலியாக நினச்சி பல்வேறு கேள்விகளில் வந்து மடக்கி அவங்கள வந்து துன்புறுத்துகிற மாதிரி ஒரு தொல்லை கொடுத்து அவங்கள பணிய வைக்கிறதுன்றது வந்து எந்த காலத்துலையும் எப்பவும் யாராலையும் ஏற்றுக்க முடியாத விஷயம். அந்த நேரத்தில் வேணால் அவங்க அமைதியாக இருக்கலாம். அதுக்காக வந்து அவங்க தான் குற்றவாளின்ட்டு வந்து அதை தீர்மானம் பண்ணுறதுன்றது வந்து இருக்கிறதுலையே மிக மிக மோசமான விஷயம். உண்மைத்தன்மை என்ன? கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அந்த தீர விசாரிப்பதும் நடுநிலையோடு இருந்து விசாரித்தா மட்டும்தான் என்ன உண்மைன்றதே தெரிய வரும், யார் குற்றவாளின்றது இந்த உலகத்துக்கு தெரியும். நன்றி.